எவ்வளோ அழகாக போஸ்ட் கொடுக்குது பாருங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
தம்பி குட்டி பை
ரஸ்வின்.
முருகா
எனக்கு வந்து ஊர் ஜமீன் சிங்கம்பட்டி.
சின்ன
கேரளாக்காரங்க, பொதிகடிக்காரங்க.
சாலாக்காரங்க கீழே பொதிகடி.
எப்படி இருக்கு அந்த பாருங்க.
எனக்கு மயிலியே.
நான் உங்களை பார்க்கறதுக்காண்டி தான் வந்து தென்காசிலேருந்து வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் மந்தி மந்தி ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், எவ்வளோ அழகாக போஸ்ட் கொடுக்குது பாருங்கள். நந்தி மந்தி எவ்வளோ அழகாக போஸ்ட் கொடுக்குது பாருங்கள். மந்திக்கு குறவே இல்லை. மந்தி பார்க்கணும்னு நினச்சா இங்கே வந்துடுங்க. கரெக்டாக இது லோயர் கேம்பு, பாபநாசத்துக்கு மேலே லோயர் கேம்பு.
அங்கே
அந்த கலர்ல இருக்கு.
அது மண், அங்கே மண் அந்த இடத்துல குமிஞ்சு கிடக்கு. மண் குமிஞ்சு கிடக்குனால அந்த இடத்துல வந்து ரெட் கலரில் தெரியுது. அந்த இடத்துல சுற்றுதா தண்ணி வந்து சுற்றும் போது வந்து அந்த இடத்துல வந்து இருக்க மண்ணெல்லாம் அந்த இடத்துல கொண்டு விடும். சரி, வாழைப்பழம் வாங்கிக்கலாம்.
எங்கனே
நகர் காணி குடியிருப்பு. இங்கே தான் அந்த மருந்தெல்லாம் கொடுப்பாங்க.
அப்படியா? நீ பண்ணலையா?
இல்லை, நான் இந்த ஃபர்ஸ்ட் டைம் போட்டிருக்கேன். இங்கே இந்த காணி குடியிருப்பில் வந்து மருந்தெல்லாம் கொடுப்பாங்கல்ல, காரையார் போகணுமோ?
அது காரையார் போகணும்.
அங்கே லாஸ்ட் போனோன்னா அங்கே விடுவாங்கல்ல, ஃபாரஸ்ட் விடுவாங்கல்ல?
மேலே லாஸ்ட்டு போகணும். ஆ, போகலாம் போகலாம் போகலாம்.
சரி சரி.
அங்கே போய் கேளுங்க, அங்கே சொல்லுவாங்க.
ஓ சரி சரி.
மஞ்சக்காமாலைக்கு தானே மருந்து குடிக்கிறது.
ஆ, எல்லாத்துக்கும் மருந்து கொடுப்பாங்களா? எல்லா நாய்க்கும் மருந்து உண்டுல்ல?
நீங்கள் எதுக்கு பாபநாசத்துக்குள்ளே அந்த காலேஜ் பக்கத்துலேயே இது பண்ணியிருக்கலாம்ல, அங்கேயும் கொடுக்காங்க.
ஓ, அங்கேயும் கொடுக்காங்களா? ஓ, இங்கேனா வந்து பல வருஷமாக கொடுத்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னாரு.
இல்லை, ரெண்டு சைடுமே ஒரே இது மாதிரி தான் கொடுக்காங்க.
ஓ அப்படியா, சரி சரி.
சரி, இப்போ ஒன்றும் இல்லை, நேராக போங்க. அங்கே போனாலே சொல்லிடுவாங்க. ஒரே ரோடு தான், நீங்கள் எங்கேயுமே மாற வேண்டாம்.
ஆ, இப்போ வந்து போர்டு எதுவும் வச்சுருப்பாங்களா அங்கே?
அங்கே போனீங்கன்னா இதே மாதிரி ஊர் தெரியும். அங்கே அங்கே போய் கேளுங்க, சொல்லிடுவாங்க.
ஆ சரி சரி. கூட்டு வர அன்னைக்கு இருந்து போட்டோ எடுக்கணும் வீடியோ. இந்த ரோட்டில் நேர போனால் வந்து காரையார் போவோம். இதில் வந்து லெஃப்ட் சைடில் நம்ம போகிறோம். இது வந்து சொரிமுத்து ஐயனார் கோயில் போகிறது. இது நிறைய போர்டெல்லாம் வச்சுருக்காங்க. களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பகம் வனச்சரகம், பல் உயிரின பெருக்கத்தின் மாட்சி, இங்கே புலிகள் செய்வது ஆட்சி. சூப்பர். இது பாதை அமைச்சு பாலம் போட்டுருக்காங்க. ஆற்றுக்கு நடுவில் வந்து பாலம்.
தண்ணி நிறைய போகுது.
ரொம்ப மேலே தள்ளி எடுக்கிறீங்க.
ம்.
சரி, கட் பண்ணிக்கோ. ஆ, எந்த ஊர் உங்களுக்கு? இதுக்கு முன்னாடி வந்திருக்கலாங்க?
சிவகாசினே இப்போதான் ஃபஸ்ட் டைம் வரோம்.
ஓ சரி சரி. உங்களுக்கு எதுவும் குலதெய்வமா இல்லை வந்து சாமி கும்பிடுக்காண்டு?
இல்லை இல்லை, நம்ம கீழே பாபநாசம் கோயிலுக்கு வந்தோம். சரி மேலே அப்படியே போயிட்டு வருவோம்.
ஓ, வந்து பிடிச்சிருக்கா அந்த இடம்?
ஆ நல்லா இருக்கு, நல்லா ஏரியா நல்லா இருக்கு, ஃபோட்டோ சுற்றுறது நல்லா இருக்கு.
நல்லா கிளைமேட் நல்லா மாறலாம் இருக்கு, நல்லா இருக்கு.
ஆடி ஆடி அமாவாசை டைமில் இங்கே வந்து திருவிழா.
அப்படியா?
அங்கே வந்து அந்த டைமில் பிரபலமாக இருக்கும் அங்கே.
ஓகே. இல்லை ஐயப்பன் கோயிலுக்கு வந்து புளிமரம் எடுத்து வச்சு சொல்கிறாங்க, அது உண்மையா?
ம்.
சொல்லுங்க எல்லாரும் கை காட்டுங்க.
பாப்பா. ஆ ஏய்,
எல்லாரும்
Travel with Yuga subscribe பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர்
பண்ணுங்க.
தம்பி குட்டி பையன், உன்னோட பேர் என்ன பேர்?
ரஸ்வின்.
எத்தனை படிக்க? பேசு பேசு பேசு, அடுத்தது பேசுங்க.
தஸ்வினா? ஓகே ஓகே ஓகே. எத்தனை படிக்கிற?
பேட்டி.
Fourth standard.
Okay okay. உனக்கு பிடிச்சிருக்கா இந்த இடம்?
ஆ ஆ பிடிச்சிருக்கு.
இந்த இடம் பிடிச்சிருக்கா? உன் பேர்?
விமல்.
உங்களுக்கு கிரிக்கெட் பிளேயர் யார் பிடிக்கும் கேளுங்க.
Vimal. Okay okay.
Cricket player, cricket player, cricket player.
சரி, உனக்கு இப்போ எந்த பிளேயர் பிடிக்கும்? எனக்கு என்ன கேம் பிடிக்கும்?
கிரிக்கெட்.
வா, நீ சொல்லு.
கிரிக்கெட். கிரிக்கெட்டில் யார் பிடிக்கும்?
தோனி.
சச்சின் டெண்டுல்கர் தெரியுமா உனக்கு? யார் அவர்?
Cricket
ஜாம்பவான், cricket ஜாம்பவான் சொல்லு.
Cricket player. Okay okay okay
நீ பேசுடா
cricket jump.
okay okay. சரி, நீ யார்? நீ யாரோட fan?
Virat Kohli.
ஓ, விராட் கோலி. ஓகே ஓகே, சரி சரி.
பாப்பா. உனக்கு நடிகர் யார் பிடிக்கும் சொல்லு.
பாப்பா, உன் பேர் என்ன பேர்?
லக்ஷனா.
லக்ஷனா, அருமையான பேர். உனக்கு யார் பிடிக்கும்?
விராட் கோலி.
விராட் கோலியா? சரி சரி. விஜய் பிடிக்குமா உனக்கு?
நடிகர் நடிகர்
ஆ.
விஜயோட என்ன படம் பார்த்துருக்க நீ?
சொல்லு.
சொல்லு.
ஆ சொல்லிதான் உங்க ஊரா பார்த்தீங்களா? என்ன படம்?
இல்லை.
கோட்டு கோட்டு சொல்லு, கோட்டு
கோட்டு கோட்டு மடி சொல்லு பாப்பா.
படம் பேர் மறந்துருச்சா உனக்கு பாப்பாக்கு? சரி சரி.
சொல்லு.
ஆஃப் பண்ணிட்டான்.
ஓட்டு விஜய்க்கு தான் போட சொல்லிக்கிட்டு இருக்கா.
ஓட்டு விஜய் தான்.
ஓ,
ஆமா.
ஓட்டு டிவிக்கே தான். நம்ம ஏரியா ஓட்டு எல்லாத்துக்கும் டிவி.
இதை கொண்டு வரணும்.
நெய் பெருசா எடுத்துக்கலாம், நெய் பெருசா எடுத்துன்னு போயிட்டான்.
நீங்கள்
ஏன் எனக்கு வந்து ஊர் ஜமீன் சிங்கம்பட்டி.
சிங்கம்பட்டி. ஓகே,
இந்த குரங்குகளை பார்த்தும் அப்புறம் நல்லா வண்டிகளுக்கு அடை கட்டுவேன். நீங்கள் பார்த்து தரதான் ஏதோ ஒன்று ரெண்டு அதான் சம்பளம். எங்கள் கோயிலேருந்துலாம் ஒன்றும் தர மாட்டாங்க.
சரி சரி.
சிங்கம்பட்டி ஜமீன்.
இங்கே பானை தீர்த்தம் அங்கெல்லாம் பார்க்கலாமா?
எங்கள் வானத்தீர்த்தம் இப்போ விட மாட்டாங்க.
விட மாட்டாங்க.
நீங்கள் கொஞ்சம் காலை மாதிரியே வந்திருந்தாலும் அவங்ககிட்ட கேட்டுனா அவங்க வண்டி வந்திருக்கும், அவங்க விடுவாங்க.
இல்லை, மற்ற நாளில் வந்து காலையிலே வருது.
மற்ற நாள் நீங்கள் காலை மாதிரி வந்து இப்போ ஃபாரஸ்ட் இருக்குல்ல முண்டந்துறை, இல்லைன்னா அம்பே ஆஃபீஸில் எழுதி வாங்கிட்டு வரணும்.
ஆ, கீழே இருந்து சொல்லிட்டு வரணுமா? ஆ, எழுதி வாங்கிட்டு வரணும்.
ஆமாய்யா.
இப்போ போட்டு இருக்கோ அவங்க?
போர்டெலாம் கிடையாது.
ஆ,
போர்டெலாம் 10-15 வருஷத்துக்கு முன்னாடி க்ளோஸ். போனால் வானத்தீர்த்தம் பார்க்கலாம், டேம் பார்க்கலாம். அதான் அவங்க வண்டியில் தான் போக முடியும், ஃபாரஸ்ட் வண்டியில். நம்ம வண்டி அலோட் பண்ண மாட்டாங்க.
ஓ, ஜீப்பு வந்து அந்த பானை தீர்த்தம் வரைக்கும் போவோண்ணே.
அவங்க ஜீப்பு. ஆமாம், அவங்க ஜீப்பு ஒரு ஆளுக்கு 500 ரூவா டிக்கெட் வாங்குவாங்க.
ம் ம்.
உங்களுக்கு சாப்பாடு வேணாலும் அவங்கள்ட்ட அரேஞ்ச்மெண்ட் பண்ண சொன்னால் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி தருவாங்க. வானத்தீர்த்தம் முடிஞ்சு சுற்றி காட்டுவாங்க. என்ன மிருகம் நீங்கள் படம் பிடிக்கணும்.
வீடியோ எடுத்துக்கோ அப்படியே பக்கத்தில்.
பக்கத்தில் வந்து எப்படி நிற்கிது?
எதுவும் கொடுப்பீங்கன்ட்டு வருது.
ம்
இது ஆளோட பழகுன மயில்.
ம் முருகா. அந்த வியூ ஒன்று திரும்பி பார்க்காம எப்படி
<laughs>